கிறிஷோட ஸ்கூல் மூலயமா ரோகிணியோட முகத்துல சீக்கிரமாவே விஜயாவுக்கு தெரிய வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏ மனோஜ், உண்மையாவ சொல்ற? நீ பசங்களுக்கு ஸ்பீச் கொடுக்க போறியா? கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் வரேன்டா மனோஜ், அப்பாவும் வரட்டும். ஏன்னா நீ ஸ்பீச் கொடுத்து நாங்க பார்த்ததே இல்லை, எனக்கும் ஆசையா இருக்குல்ல அப்படின்னு விஜயா சொல்ல, இங்க மனோஜோ சரிம்மா நீயும் அப்பாவும் வாங்க, யார் வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து மீனாவை பார்த்து ஒரு பக்கம் மனோஜ் சொல்லிக்கிட்டு இருக்க, டேய் என்னடா ஓவரா பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கியா? சரி சரி நாங்களும் வரோம், நீ அப்படி போய் அங்க என்னதான் பேசி கிழிக்கிறன்னு நாங்க நேர்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். ரூமுக்குள்ள வந்த ரோகிணியோ இங்க மனோஜ் கிட்ட, ஏன் மனோஜ் நீ தான் ஸ்பீச்சுக்கு போறேன்னு சொல்ற, அப்போ எதுக்காக அந்த முத்துவையும் மீனாவையும் வர வச்ச? இல்ல அவங்க என்னை எவ்வளவு கேவலமாலாம் பேசுறாங்க, இருக்கட்டும், என்னையும் ஒரு ஸ்பெஷல் கெஸ்டா ஸ்கூல்ல கூப்பிட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பா அவங்க முகத்துல கறி பூசின மாதிரி இருக்கும்ல, வரட்டும் வந்து வயித்தெரிச்சல் பட்டுக்கிட்டு அந்த இடத்த விட்டு வெளியே போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்ல, மறுநாள் எல்லாருமே கிளம்பி கிறிஷ் படிக்கிற போர்டு ஸ்கூலுக்கு போறாங்க. அங்க வந்து பார்த்ததும் ரோகிணிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்க, என்ன மனோஜ் இந்த ஸ்கூல்லையா நீ ஸ்பீச் கொடுக்கறதுக்கு வந்திருக்க? அட ஆமா ரோகிணி, நானே எதிர்பார்க்கல இது இவ்ளோ பெரிய ஸ்கூலா இருக்கும்னு. என்னோட ஃப்ரெண்ட் இருக்கான்ல, அவனோட ஃப்ரெண்டு தான் இந்த ஸ்கூலுக்கு ஹெச்எம்மா, அதனாலதான் அவர் என்னை இன்வைட் பண்ணிருக்காரு. உண்மையா சொல்ல போனா எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. நீ சொல்லு, என்ன நினைக்கும் போது உனக்கு பெருமையா இல்லையா? ஆஹ் இருக்குது, ஏதோ கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோ அங்க இருந்து கழண்டு போறாங்க. உடனே விஜயாவோ, ஏய் மனோஜ் பாக்குறதுக்கே பெரிய ஸ்கூலா இருக்குடா, உன்னை நினைச்சா உண்மையாலுமே எனக்கும் அப்பாவுக்கும் பெருமை தாண்டா, சரி வா நாம உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்ல, இருமா இதோ ரோகிணி எங்கேயோ போயிருக்கா, டேய் அவ வருவா, நீ வா நாம உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் அழைச்சுக்கிட்டு விஜயா எல்லாருமே உள்ள போக அந்த ஸ்கூல் பிரின்சிபலும் இங்க மனோஜ் குடும்பத்தையே வரவேற்கிறாங்க. போன கொஞ்ச நேரத்துல இங்க எல்லாருமே ஸ்டேஜ்ல உட்காந்துக்கிட்டு இருக்க, ஹலோ வித்யா, நான் மனோஜ் கூட கிறிஷ் படிக்கிற ஸ்கூலுக்கு தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வித்யா கிட்ட சொல்ல, ஏய் என்னடி சொல்ற, சுத்த மொத்தம் நீ எப்படி கிறிஷ் கிட்டயே போய் நிக்கிற? அது தாண்டி எனக்குமே ஒன்னும் புரியல, ஏதோ மனோஜ ஸ்பீச்சுக்கு கூப்பிட்டதா சொன்னான், கடைசியில வந்து பார்த்தா இது கிறிஷ் படிக்கிற போர்டிங் ஸ்கூல் ரீ, நினைக்கும் போதே பயமா இருக்கு. என்ன ஒருவேளை கிறிஷ் பார்த்துட்டானா? எனக்கு உள்ள போகவும் பயமா இருக்கு. கார்டியன் சொல்லிட்டு வேற அவளை சொல்லியிருந்தேன், இப்போ அவளும் காணோம். நான் மட்டும் உள்ள போனதுக்கு அப்புறம் கிறிஷ் என்னை பார்த்துட்டு மம்மின்னு சொல்லி வந்து கத்திக்கிட்டு வந்தான்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் என்ன ஆகும்னே தெரியலடி. அடியே அதெல்லாம் நீ முன்னாடியே யோசிச்சிருக்கணும். போ, கிறிஷ் கண்ணில் படாத அளவுக்கு எங்கேயாவது மறைஞ்சு நில்லு, நான் போனை வைக்கிறேன், நீயும் திருந்த மாட்ட, அந்த குழந்தையும் உன்னால கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வித்யாவும் கோவப்பட்டுக்கிட்டு போனை வைக்கிறாங்க.
என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம இங்க எப்படியாவது நிலைமைய சமாளிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியோ அங்க ஸ்கூலுக்குள்ள போறாங்க. ஸ்கூலுக்குள்ள கீழே நின்னுக்கிட்டு இருந்த ரோகிணிய, ரோகிணி மேல வா அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிய மேல கூப்பிட்டு அங்க இருந்த பிரின்சிபல் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. Hello sir, meet my wife Rohini அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை இன்ட்ரடியூஸ் பண்ண ரோகிணியை பார்த்ததும் இங்க பிரின்சிபலுக்கோ ரொம்ப ஷாக்கா இருக்கு. மேடம், நீங்க துபாயில இருக்கிறதா சொல்லியிருந்தீங்களே? துபாயில இருக்கேன், என்னால என் குழந்தைய வந்து அடிக்கடி பார்க்க முடியாது, அதனால மகேஸ்வரிங்கிறவங்கள கார்டியனா போட்டிருந்தீங்க. அந்த பையன் பேர் கூட மேம், அந்த பையன் பேர் என்னது? கிரிஷ் சார். ஆ கிரிஷ், அந்த பையனை நீங்க விட்டுட்டு போனதுல இருந்து சரியா சாப்பிடுறதில்ல, சரியா படிக்கிறது இல்ல, நல்லா படிக்கிற பையன் சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்த பிரின்சிபல் கேட்க, இதை கேட்டதும் முத்து, மீனா, விஜயா, மனோஜ்னு எல்லாருக்குமே ஷாக் ஆகுது. உடனே மீனா, சார் என்ன சொன்னீங்க, கிரிஷா? எஸ் மேடம், கிரிஷ், அவங்கள தான் இவங்க கூட்டிட்டு வந்து ஸ்கூல்ல சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன ரோகிணி இதெல்லாம், இவர் என்ன சொல்றாரு, அப்போ கிரிஷ் நீங்க தான் கூட்டிகிட்டு வந்து இந்த ஸ்கூல்ல சேர்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்ல மீனா, இவர் வேற யாரையும் பார்த்துட்டு என்னன்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. சார் என்ன உங்களுக்கு நல்லா தெரியுதா? நான் இல்ல சார், அது ஒருத்தர மாதிரி இந்த உலகத்துல ஏழு பேர் இருக்காங்க, அவங்கள மாதிரி நான் ஆகிட முடியுமா? என்ன மனோஜ் நீ கேட்க மாட்டியா? ஆமா சார், கண்டிப்பா என்னோட ஒய்ஃபா இருக்காது, அது வேற யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணிக்கு சப்போர்ட் பண்ணி பேச அங்க இருந்த பிரின்சிபலுக்கோ ரொம்ப குழப்பமா இருக்கு. கொஞ்ச நேரத்துல அங்க இருந்த எல்லா ஸ்டூடெண்ட்டையும் கூட்டிக்கிட்டு வர வந்த ஸ்டூடெண்ட்ல கிரிஷோ மேடை மேல இருந்த ரோகிணி, மீனா, முத்துன்னு எல்லாருமே பாத்துடுறாரு. கொஞ்ச நேரத்துல வேக வேகமா ஸ்டேஜ் ஏறி கிரிஷோ இங்க முத்துவையும் மீனாவையும் கட்டி பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. கிரிஷ பார்த்த ஷாக்குல இங்க முத்துவும் மீனாவும், நீ எப்படி இங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் முத்துவும் கேட்க, இங்க என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியாம, ஆன்ட்டி எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கல, என்னை கூட்டிட்டு போயிடுங்க ஆன்ட்டி, நான் உங்க வீட்டுக்கே வந்துடுறேன், எனக்கு சுத்தமா பிடிக்கல, ப்ளீஸ் ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே பேசுறத பார்த்ததும் இங்க பிரின்சிபல் இருந்துகிட்டு, மேடம் நான் சொன்னது இந்த பையன்தான், இந்த பையனை தான் இவங்க இந்த ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வந்து விட்டாங்க, இப்போ ஏன் பேச்ச மாத்துறாங்கன்னு எனக்கே சத்தியமா புரியல, இந்த குழந்தை சாதாரணமா இல்ல, சாப்பிட மாட்டேங்கிறான், தூங்க மாட்டேங்கிறான், யார் என்ன சொன்னாலும் கேட்கவும் மாட்டேங்கிறான், படிக்கவும் மாட்டேங்கிறான், ஏன் இவங்க இப்படி மாத்தி சொல்றாங்கன்னு எனக்கே புரியல அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபல் சொல்ல, உடனே ரோகிணியோ, என்ன சார் யார் யார் பையனையும் கூட்டிட்டு வந்து நான் சேர்க்கிறேன்னு சொல்லிட்டு இங்க டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்ல, இதுக்கு மேலையும் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாம இங்க கிரிஷோ வேக வேகமா போய் ரோகிணிய கட்டி பிடிச்சுக்கிட்டு, மம்மி என்னை இனிமே இங்கேயே விட்டுட்டு போயிடாதீங்க, என்னை கூடவே கூட்டிக்கிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்த பாசத்துல அங்க ரோகிணிய பார்த்து கட்டி பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு. உடனே ரோகிணி இருந்துகிட்டு, கிரிஷ், என்ன கிரிஷ் நீ வந்து என்ன கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுகிட்டு இருக்க? என்ன மேடம், அவன் உங்க பையனா இருக்கும்போது உங்களை தானே கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுவான். குழந்தைங்களுக்கு தெரியும் பெத்த தாயோட வாசம். அப்படி இருக்கும்போது குழந்தை பொய் சொல்லாது. உண்மையை சொல்லுங்க மேடம், நீங்க தான் கூட்டிகிட்டு வந்து இங்க சேர்த்தீங்க. இப்பவே நான் சிசிடிவி கேமராவை செக் பண்ணி காட்டினேன்னா அதுக்கப்புறம் இங்க இருக்க எல்லாருக்குமே உண்மை தெரியும். எதுக்காக பெத்த குழந்தையவே தான் குழந்தை இல்லைன்னு மாத்தி சொல்றீங்க? என்ன இவன் திருட்டு குழந்தையா? அதனாலதான் எப்படி வளர்க்கறதுன்னு தெரியாம இங்க கூட்டிட்டு வந்து போர்டிங் ஸ்கூல்ல சேர்த்தீங்களா? சொல்லுங்க மேடம் அப்படின்னு பிரின்சிபல் கேட்க உடனே விஜயாவோ, ஏய் என்னடி இது, இந்த கிருஷ நீ தான் கூப்பிட்டுக்கிட்டு வந்து இந்த ஸ்கூல்ல சேர்த்ததா சார் சொல்றாரு, ஆனா நீ என்னமோ இல்லைன்னு சொல்ற. சார் நீங்க சிசிடிவி கேமராவை காட்டுங்க, நாங்க உண்மை என்னன்னு கண்டுபிடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்ல உடனே அங்க பிரின்சிபலோ, ஒரு நிமிஷம் மேடம் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அழைச்சுக்கிட்டு நேரா போய் சிசிடிவி கேமராவையும் ஓபன் பண்ணி காட்ட அங்க கிறிஷ அழைச்சுக்கிட்டு தான் ஃப்ரெண்டு மகேஸ்வரி கூட ஸ்கூலுக்குள்ள வந்து சைன் பண்ணி கிறிஷ சேர்த்து விடுறதும் எல்லா ரெக்கார்டையும் ஒண்ணு விடாம பிரின்சிபல் போட்டு காட்ட அதை பார்த்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. அங்க இருந்த மீனாவோ, என்ன ரோகிணி இதெல்லாம், நீங்க இப்படி இருப்பீங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. அப்போ கிரிஷ் உங்களோட குழந்தைதான். இந்த உண்மை எங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுனால நீங்க யாருக்குமே தெரியாம அவன் படிச்ச ஸ்கூல்ல இருந்து கூட்டிக்கிட்டு வந்து இந்த ஸ்கூல்ல சேர்த்திருக்கீங்க. கிரிஷ் இங்க வா, ஆன்ட்டி கிட்ட போய் சொல்லக்கூடாது, உண்மையை சொல்லு, உன்னோட அம்மா யாரு, இந்த ரோகிணி தானே அப்படின்னு சொல்லிட்டு கிரிஷு கிட்ட கேட்க கிரிஷோ ரோகிணியை பார்த்து பயப்பட உடனே இங்க முத்து இருந்துகிட்டு, கிரிஷ் இனிமே நீ யாருக்கும் பயப்பட வேண்டாம், நீ உண்மையை சொன்னா நான் உங்க அம்மாவோட சேர்த்து வைப்பேன், அப்படி இல்லைன்னா நீ இந்த போர்டிங் ஸ்கூல்லயே தான் இருந்தாகணும் அப்படின்னு முத்து சொன்னதை கேட்டதும் கிரிஷோ பயந்துகிட்டு, ஆமா என்னோட அம்மா இவங்க தான், ரோகிணி தான் என்னோட அம்மா அப்படின்னு கை நீட்டி ரோகிணியை அடையாளம் காட்ட அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது.